அன்பான நெஞ்சங்களே, ஒரு நண்பனுக்கு இன்னொரு நண்பன் எத்தனையோ விதமாக தன் கடனை, நட்பை பிரதி உபகாரமாக கொடுப்பான். ஆனால் என்னுடைய விதி, என்னுடைய ஆருயிர் நண்பன், ஒரே கோப்பையில் பகிர்ந்து உண்ட நண்பன், ஒரே தேகத்தை தஞ்சை சவுக்கம் தோப்புகளில் இரும்பாக்கிய போது என்னுடன் இணைந்திருந்த நண்பன், தமிழீழத்தின் வரலாற்றில், தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஒரு சமூக விஞ்ஞான கல்லூரியில் என்னோடு கல்வி பயின்ற நண்பன், அவனுக்கு இன்று நான் சமர்ப்பண உரையை ஆற்றுவது. வசந்தன் அவர் முதலில் என்னை சந்தித்த போது கூறிய வார்த்தைகள், தண்டவாளங்களே தடைகளான போன வாழ்க்கை எமது வாழ்க்கை, தண்டவாளங்களே தடைகளாகி போன வாழ்க்கை எமது வாழ்க்கை, அதில் நாம் போராட்டத்தை தேர்ந்தெடுத்து விட்டோம், எமது வாழ்க்கையும் இனி போராட்டமாகத்தான் இருக்கும். நேதாஜி, நாம் ஒரு காலகட்டத்தில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் முப்பதினாயிரம் பேரை தன்னகத்தை கொண்டிருந்தது. அதில் உடல் இறுக்கிய போராளிகள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள். இந்திய தஞ்சையின், புதுக்கோட்டையின், தேனியின் நிழல்களிலும் வெயில்களிலும் நீர்களிலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த வாழ்க்கையில் அவனும் ஒருவன் நானும் ஒருவன் என்ற வகையில் நான் மீண்டும் அவரை பற்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். சமூக விஞ்ஞான கல்லூரியில் எங்களுக்கு மார்க்சிச சித்தாந்தம் ஒரு சமய பாடமாக கற்பிக்கப்பட்டது. அவ்வேளையில் அவர் அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்ட கேள்வி, இது ஒன்லி ஏ தியரி நேதாஜி, இதில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய யதார்த்தம் இன்னும் நாம் சந்திக்கவில்லை. ஏனென்றால் நாம் அன்று சமூகத்தில் இருந்து அந்நியப்பட்டிருந்தோம். எமது வாழ்க்கை ஒரு வரையறைக்குள் இருந்தது, ஒரு இராணுவ கட்டமைப்புக்குள் இருந்தது. அது அரசியல் மயமாக்கப்பட்டுக் கொண்டிருந்த போதுதான் அவர் இதை சொன்னார். எனது நண்பன் வசந்த், அவரது நினைவுகளை நான் ஜெயபாலனிலும் கண்டுகொள்கின்றேன். வெள்ளையாக அழகாக மேவி இழுப்பவர். அவரது ஒரு கண் நேரே பார்க்கும்போது இன்னொரு கண் இன்னொரு இடம் பார்க்கும். அப்போது நான் அவருக்கு சொல்வதுண்டு, Bombay looking Calcutta going and. ஏனென்றால் புவியியல் ரீதியாக இரண்டும் வெவ்வேறு இடங்கள்.
அப்படிப்பட்ட தோற்றமும் எச்சந்தர்ப்பத்திலும் எமது தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் உயர் பதவியில் இருந்தவர்களின் கருத்துக்கள் பிழையாகும் போது அதை இடைமறித்து அவர்களுடன் போராடிய தன்மையும் என்னால் கண் கண்ணால் காத்தேன். அவ்வாறு பார்க்கும்போது அவர் அதனால் இடர்பட்டதும் உண்டு. அவைகள் அனைத்தையும் தாண்டி அவரது போராட்டம் தொடர்ந்தது. இந்தியாவிலிருந்து இலங்கை வந்தார். கொழும்பிலே பல தடவைகள் சந்தித்தேன். அவரது கையில் எப்போதும் ஒரு புத்தகம் இருந்தது, எப்போதும் ஒரு அறிவு பசி இருந்தது. அந்த அறிவு பசியினூடாக தன்னை வளர்த்துக் கொண்டான். என்னை பார்க்கும் போது எனக்கு சொன்னான், நீ சிறுவன், நீ படிக்கிற வழியை பார், உனக்கு புத்தகம் வேண்டுமா, மேசை வேண்டுமா, எனது நண்பர்களினூடாக, லண்டனில் இருக்கும் நண்பர்களூடாக நான் அதற்கு அரேஞ்ச் பண்ணுகிறேன், நீ இருந்து படி என்று. வெள்ளவத்தையில் பல தடவை பார்த்தேன். பின்பு கேள்விப்பட்டேன், எனது நண்பன் மிகவும் கோழைத்தனமாக அவனது உயிர் பறிக்கப்பட்டது என்று. அன்றிலிருந்து இன்று வரை எனது நண்பனை நான் அடிக்கடி நினைக்காவிட்டாலும் ஜெயபாலனை நினைக்கும் போது நான் நினைத்துக் கொள்வதுண்டு. அவர்களது குடும்பம் ஒரு இடதுசாரி குடும்பமோ இல்லையோ, அவர்களது சிந்தனை அந்த இடதுசாரி கோட்பாடுகளுக்குள் இருந்தது. அதை யாராலும் மறக்க முடியாது. ஏழை பணக்காரன் எளிமை அவர்கள் வாழ்க்கை. அதை இங்கு முன் பேசியவரும் குறிப்பாக குறிப்பிட்டார். ஜெயபாலனிடம் அந்த பழக்கம் இருக்கின்றது. அவரது தங்கை தந்தை ஒரு தங்கம். அவரது பழக்க வழக்கங்கள் ஒரு வித்தியாசமானவை. பணிவு, அன்பு, பாசம், பரிவு இவை அவர்கள் குடும்பத்தில் இருந்தது. அவர்களுடன் பழகியவர்களுக்கு தெரியும். கொட்டி சுட்டி என்ற ஒரு கிராமம் வட்டுக்கோட்டையில் இருக்கின்றது. அது மிகவும் குறுகிய உள் உள்ளே கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டம். அப்படிப்பட்ட கிராமத்தில் இருந்து வந்த அந்த வசந்த் எனது நண்பன் இன்று ஒரு அறிவுஜீவி என்னுடன் இல்லை. அதுதான் எனக்கு கவலை. ஆனால் அவருடைய தம்பி அவர் அண்ணாவின் பெயரால் தனது கடமைகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் வசந்த் எம்முடன் இல்லை. அவனது புரட்சிகர சிந்தனை எம்மில் பதிந்து இருக்கின்றது என்று கூறி நான் இந்த பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.